விநாயகர் புராணம். கந்தனுக்கு மூத்தவனே கரிமுகனே, வந்தவினை போக்கும் வல்லபை நாயகனே, செந்தமிழால் பாடி பணிந்திட்டேன் தந்த முகனே தந்தருள்வாய் காப்பு. என்ன இது? ஆ, விநாயகர் புராணத்தின் ஆரம்பத்தில் வேறு ஒரு புராணத்தை பற்றி பேசப்படுகிறதே என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? உண்மையில் விநாயகர் புராணத்தின் நிஜ பெயர்தான் bhargava puranam. ஏன் அப்படி என்று தெரியுமா? அதுதான் இந்த புராணம் பிறந்த கதை. ஒரு சமயம் மகா தபஸ்வியான சௌனகர் முதலான பல்வேறு முனிவர்கள் ஒன்று கூடி சத்தியலோகம் சென்று பிரம்மதேவனை பணிந்தார்கள்.
நாமகள் நாதனே, பூ உலக நன்மைக்காக புனித யாகங்களை நடத்திட நாங்கள் உத்தேசித்துள்ளோம். அதற்கு ஏற்றதோர் இடத்தினை எமக்கு காட்டியருள்க.
முனிவர்களே, உலக நன்மை கருதும் உங்கள் எண்ணம் உயர்வானது. உங்கள் விருப்பப்படி வாழு யாகம் நடத்த ஏற்ற இடத்தினை நான் காட்டுகிறேன். இதோ இந்த தர்பை சக்கரத்தினை நான் உருட்டி விடுகிறேன். இது எங்கு போய் நிற்கிறதோ அந்த இடம்தான் நீங்கள் யாகம் நடத்த ஏற்ற தலம்.
பல இடங்களை கடந்து உருண்டு சென்ற அந்த தர்பை சக்கரம் ஒரு வனத்தில் வந்து நின்றது. அந்த வனம்தான் நேமிச ஆரண்யம். நேமி என்றால் சக்கரம், ஆரண்யம் என்றால் வனம்.
நேமிசவனத்தில் முனிவர்கள் யாகத்தினை தொடங்கிய நேரத்தில் அங்கு வந்தார் சூதமாமுனிவர்.
சூதமாமுனிவரே, வணங்குகின்றோம். இந்த ஒப்பற்ற யாகம் தப்பின்றி நடைபெற உங்கள் ஆசீர்வாதம் எங்களுக்கு அவசியம். இந்த யாகம் நிறைவடைய பனிரெண்டு ஆண்டுகள் ஆகும் என்பதால் அதுவரை யாவரும் உணரும்படி உயர்வான புராணம் ஒன்றை கூற வேண்டும்.
பதினெட்டு புராணங்களுக்குள் பதினெட்டு உள்புராணங்கள் உண்டு. அவற்றுள் உன்னதமானதுதான் bhargava புராணம். மூஷிக வாகனனை மூலப்பொருளாக கொண்டதால் இதற்கு vinayagar புராணம் என்று பெயர் உண்டு. இந்த புராணத்தை முதலில் பிரம்மதேவர் ஈசனை நோக்கி தவம் செய்து கேட்டறிந்தார். பிறகு வேதவியாசருக்கு சொன்னார். வியாசர் தமது சீடரான பிருகு முனிவருக்கு இதனை உபதேசித்தார். பிருகு முனிவர் இந்த அரிய புராணத்தை இருநூற்று ஐம்பது அத்தியாயங்களாகவும் பனிரெண்டாயிரம் சுலோகங்களாகவும் வடிவமைத்தார். vinayagar புராணம். இந்த புராணத்தை உருவாக்கிய பிருகு முனிவரின் பெயராலேயே bhargava புராணம் என அழைக்கப்படுகிறது.
இப்படி தொடங்கியது vinayagar புராணம். இனி வரும் அத்தியாயங்களில் முழுமுதற் பொருளான விநாயகரின் அற்புத லீலைகளை நாம் காணப்போகிறோம்.
அடுத்த அத்தியாயங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள TamilVerse சேனலுக்கு Subscribe செய்யுங்கள்.